சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆனதற்கு பிறகும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுவரை அந்த கிராமத்துக்கு செல்லவில்லை. வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் என்ன சொல்லுகிறது என்றால், இத்தகைய சாதிய மோதல்கள் நடைபெற்ற பகுதிகளுக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பகுதிக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதும், அவர்களுக்கு உடனடியாக நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பதும் அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கும். ஆகவே அவர்கள் அந்த பகுதிக்கு உடனடியாக பயணம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. ஆனால் சம்பவம் 5ஆம் தேதி நடந்து இன்றைக்கி தேதி நான் வந்து 12ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பகுதிக்கு செல்லவில்லை. இது சட்டப்படி அவர் செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஒரு சட்டம் உத்தரவிட்டதற்கு பிறகும் இந்த மாதிரி செல்லாமல் இருப்பது என்பது பொருத்தமல்ல. மூணாவது, நாங்கள் போன அன்னைக்கு வரைக்கும் 10ஆம் தேதி வரை இந்த ஏற்பட்ட பாதிப்புகள் சம்பந்தமான எந்த விதமான கணக்கெடுப்பும் அங்கே நடக்கப்படல. கார் எரிஞ்சதை பற்றியோ, டூ வீலர் எரிஞ்சதை பற்றியோ, வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, வீட்டில் உள்ள பொருட்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருப்பது, இந்த மாதிரியான யாருக்கு என்ன சேதம் ஏற்பட்டது, பாதிப்பு ஏற்பட்டது என்பது சம்பந்தமான எந்த விதமான கணக்கு எடுக்கலை. எஃப்ஐஆர் போட்ட உடனேயே இந்த சட்டப்படி உரிய நிவாரணத்தை, முதற்கட்ட நிவாரணத்தை அரசாங்கம் வழங்க வேண்டும். ஆனால் எஃப்ஐஆர் வந்து 5ஆம் தேதி இரவே போட்டாச்சு. ஆனால் 10ஆம் தேதி வரைக்கும் கணக்கெடுப்பு நடக்கலை, எந்த விதமான ரிலீஃபும் கொடுக்கல. ஒரே ஒரு வீடு எரிஞ்சவங்களுக்கு மட்டும் 46,000 ரூபா என்கிற ஒரே ஒரு நிவாரணம் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கு. இதுவும் சட்டத்துக்கு விரோதமானது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக ஆறுதல் தரக்கூடிய வகையில் அதிகாரிகள் செல்வதும், சட்டப்படியான இத்தகைய நிவாரணங்களை வழங்குவது என்பதும் ஓரளவுக்கு அவங்களுக்கு நம்மை காப்பதற்கு அரசாங்கம் இருக்கிறது, அதிகாரிகள் இருக்கிறார்கள், மற்றவர்களால் தாக்கப்பட்டாலும் நாம் நிச்சயமாக அரசு நம்மை பாதுகாக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு அது வந்து உதவும். ஆனால் அதையும் இவங்க வந்து செய்யலை.